வீடு வீடு கோல்ட் பிப்டி பவுண்ட் அப்புறம் எங்க அம்மா போட்ட சாரீஸ் அப்படியே எனக்கும் வேணும் நீ இருக்கிற வீடு இப்ப இருக்க வீடு எனக்கு வேணும் அதையா இப்ப இருக்க வீடு வேணும் அவ்வளோ சார் இப்ப இருக்கிறது வந்து மெயின்ல இருக்கு சார் கீழ கமர்ஷியலுக்கு விட்டு ரெண்ட் நிறைய வரும் நான் வேலைக்கே போகாம உட்காந்து சாப்பிடலாம் ஏமா இதெல்லாம் ஒரு பொண்ணாமா என்னம்மா இப்படி இருக்கீங்க நான் வருஷத்துக்கு ஒரு சாரி அடுத்த அந்த வருஷத்துல இன்னொரு வாட்டி ரிப்பீட்டே ஆகக்கூடாது

அந்த மாதிரி செட்டா நியூ கலெக்சன்ஸ் கோஃபு ஒயிட் வெட்டிங் கிறிஸ்டியன் அல்பாச நடக்கிறது அம்பது பவுண்ட் நகை வேணும் நகை அதுக்கப்புறம் ஒரு லேண்ட் வேணும் சார்

இப்ப நீங்க வீடு வேணும்னு கட்டாயம் டிவில பேசுறப்ப இது டிவில வரப்ப உங்க தங்கச்சி கேக்கல போட்டு அது அவ தனியா வீட்டுல எது அது அவ பிரச்சனை நான் என்னால முடிஞ்சது பிச்சுக்கிட்டு போயிடுறேன் ஒன்னால முடிஞ்சது நீ பாத்துக்க இந்த மாதிரி ஒருத்தர் இருக்கிறது சரி ஊருக்குள்ள பத்து முகமூடு கொள்ளக்கார இருக்கிறது சரி நீங்க அந்த வீட்லயே இருங்க அந்த வீட்டை விட்டு போங்கன்னு நான் சொல்ல மாட்டேன் அது என் பேர்ல ரெஜிஸ்டர் பண்ணிடுங்க அது என் பேர்ல இருக்கட்டும் சரி அண்ணன் தான் எடுத்துக்கிட்டுமே மனசு உங்களுக்கு விட்டு வேண்டியது மனசு இல்லமா எனக்கு இவ்வளவு கேவலப்பட்ட ஒரு பொழப்பு உங்களுக்கு குடும்பம் நல்லது கெட்டது தெரியும் தானே கண்டிப்பா சார் உங்களுக்கு ஒரு எண்பது பவுன் போட வேண்டிய சூழ்நிலையில தான் கல்யாணம் பண்ணா உங்க அம்மா அப்பா எவ்வளவு கடனாளி ஆவாங்க உங்களுக்கு தெரியுமா தெரியாதா எவ்வளவு கடனாளி ஆவாங்க அந்த கடனை கட்ட அவங்க எவ்வளவு ஒர்க் பண்ண வேண்டியிருக்கும் அல்லது எவ்வளவு செலவு பண்ண லோன் எடுத்து சார் லோன் எடுத்து தான் பண்ணுறீங்க கடனாளி ஆனா பரவாயில்லையா என் தம்பி இருக்கான் சம்பாரிச்சு கட்டிப்பான் சார்

கண்டிப்பா நான் இருக்கேன் உங்களுக்கு அவரு அவருடைய தங்கச்சிக்கு கல்யாணம் பண்றதுக்காக ஒரு ரெண்டு மூணு லட்சம் கடன் வாங்கிட்டு தங்கச்சி கல்யாணம் பண்ணிட்டு அந்த கடனோட உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறார் ஓகே உங்களுக்கு கடன் அழிச்சிட்டு வந்து கடனை முடிச்சிட்டு வந்தா கல்யாணம் பண்ணி அந்த கடனை முடிக்க அஞ்சு ஆகும் அதனால அவருக்கு முப்பது வயசுல கல்யாணம் பண்ண வேண்டியது முப்பத்தி வயசுல கல்யாணம் பண்ணுவாரு கேட்டுக்கோங்க அதையே அனுபவிச்சு சொல்றேன் எந்த காரணத்தை கொண்டு அக்காதமிச்சியை கட்டி கொடுத்த வீட்டுல ஒருவேளை தோற்றுக்கு மேல கையை நினைச்சுடாத மானத்தை வாங்கிருவாங்க கேவலப்படுத்திடுவாங்க நான் ஃபார் மை ஹஸ்பண்ட் தான் அந்த மாதிரி என் ஹஸ்பண்ட் கஷ்டப்படக்கூடாதுன்னு நான் வந்து எங்க எங்க வீட்ல இருந்து கேக்குறதுல ஆனா அப்பா எப்பயாவது வாழ வேண்டாமா பாவம் உங்க வீட்டுக்கார ஓடாம அப்படியே உங்களோட உட்காந்துக்கணும்னா உங்க அப்பா எப்ப வாழ்வாரு இல்ல உங்க அம்மா தான் எப்ப வாழ்வாங்க நல்லா கேக்குறான் நல்லா கேக்குறான் ஃபர்ஸ்ட் அரேஞ்ச் மேரேஜ் ஒத்துக்கறதே இதெல்லாம் தருவாங்கன்னா கடைசில அதுவே நீங்க ஒத்துக்கலனா நாங்க என்ன சார் பண்றது அரேஞ்ச் மேரேஜ் எதுக்கு தான் ஒத்துக்கறீங்களா ஐயோ ராஜா நீ கேட்டையாடா இவதான் தமிழ் பொண்ணு பெரிய மண்டபத்துல கல்யாணம் பண்ணனும் இதெல்லாம் எல்லாம் கேக்குறீங்கல்ல வேலை பண்றீங்களா இது வேலை மட்டும் செய்றீங்களா சொல்லுங்க ஒரு வேலை சொன்னா கேட்க மாட்டாங்க சார் கொஞ்சம் ஓவரத்தான் போய்கிட்டு இருக்கோமோ போவோம் என்ன பண்ணிடுவானுங்க கார் கேட்டவங்க என்ன அடிப்படையில கார் கேக்குறீங்க அது ஒரு ஆடம்பரத்துக்காக தான் ஆடம்பரமா இருந்துக்கலாம் கட்ட போயிருக்கலாம்

உனக்கு மட்டும் இல்ல உன் மூஞ்ச பாத்து சொல்றேன் உன் ஏரியா எவனுக்குமே கல்யாணம் நடக்காது வீட்டுல வந்து நம்ம எல்லாமே யூஸ் பண்ணிருப்போம் எல்லாமே இருக்கும் சோ அங்க போனா நம்மளுக்கு எல்லாமே இருக்குமா இருக்காதா சூடா போறீங்க இதான் அவங்க படிப்பு தந்துச்சா உங்களுக்கு இது ஒரு தவறான விஷயம் என் அம்மா பாட்ட எனக்கு இதெல்லாம் குடு அப்படின்னு கேக்குறது தவறான விஷயம் உங்களுக்கு தோணலையா அதிக ஆசை அதிக ஆசை இருக்கிற பசங்க பூரா அழியணும்